A Joyful Learning.
புத்திசாலி பூனை. ஒரு நாள் ஒரு பூனை மற்றும் ஒரு நரியார் யார் அதிக புத்திசாலி என்று சண்டையிட்டனர்.
ஒரு வேட்டையாடுபவர்களிடமிருந்து என்னை காப்பாற்ற எனக்கு பல தந்திரங்கள் தெரியும். உங்களுக்கு எத்தனை தெரியும்?
என்று நரி பெருமையுடன் கேட்டது.
எனக்கு ஒரு தந்திரம் மட்டுமே தெரியும். ஆனால் அந்த ஒரு தந்திரம் போதும்.
என்று பூனை புத்திசாலித்தனமாக பதிலளித்தது. அப்போது வேட்டை நாய்கள் வேகமாக அவர்களை நெருங்குவதைக் கண்டனர். பூனை வேகமாக ஒரு மரத்தில் ஏறி இலைகளுக்குப் பின்னால் ஒளிந்து கொண்டு
இது என் தந்திரம் இப்போது உன் தந்திரத்தை காண்பி.
என்றது. என்றது பூனை. நரி தப்பிக்க பல திட்டங்களை வைத்திருந்தது. ஆனால் எதை முதலில் முயற்சி செய்வது என்று அவனால் தீர்மானிக்க முடியவில்லை. இறுதியாக வேட்டை நாய்கள் நரியை பிடித்தன. நீதி: பல விஷயங்களை மோசமாகச் செய்வதை விட ஒன்றை சரியாகச் செய்வது சிறந்தது. நன்றி.
நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.